அங்கே இருக்கக்கூடிய டீச்சர்ஸு அந்த குழந்தைக்கு பைனாப்பிளும் பப்பாயாவும் வாங்கி கொடுத்துருக்காங்க. எதுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத உங்களாலேயே புரிஞ்சுக்க முடியும். அதை பற்றி நான் பேச வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கண்டென்ட்டை பேசவே கஷ்டமாக இருக்குங்க. எந்த டிஸ்ட்ரிக்ட்ல நடந்தது, எந்த ஊரில் நடந்தது அப்படின்லாம் நான் சொல்ல போகிறது கிடையாது. தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, ஒரு பிரைவேட் ஸ்கூலில் நடந்திருக்கு. அந்த ஸ்கூல் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கலாம், இல்லை என்னோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். அப்புறம் ஏன் இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, இங்கே நிறைய பேரண்ட் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய குழந்தையவோ பெண் பிள்ளையவோ ஸ்கூலுக்கு அமிச்சிட்டா அவங்களுடைய கடமை முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது அப்படின்னு தான் இந்த சம்பவம் சொல்லியிருக்குங்க. sivaraman அப்படின்னு சொல்லக்கூடிய NCC teacher ஒருத்தவன், அவனை கேடி பொறுக்கி எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 9ஆம் தேதி வரைக்கும் அந்த NCC camp அப்படிங்கிறத அவன் வேலை செய்கிற ஸ்கூலில் நடத்திருக்கான். இதில் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் எல்லாருமே கலந்துருக்காங்க. இதில் ஒரு நாள் இரவு ஒரு 12 வயசு மாணவியை அவனுடைய ரூமுக்கு வர சொல்லி அடித்து மிரட்டி செக்ஷுவல் அபியூஸ் பண்ணியிருக்கான். இந்த விஷயத்தை நீ வெளியில சொன்ன அப்படின்னா உன்னை கொன்னுடுவேன், நீ படிக்கவே முடியாது, அவ்வளோதான் அப்படின்லாம் மிரட்டியிருக்கான். யோசிச்சு பாருங்க, அந்த மாணவிக்கு 12 வயசு, அந்த மாணவியோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் தாண்டி அந்த மாணவி போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்டையும் பிரின்சிபல்ட்டையும் சொன்னதுக்கும், ஐயையோ இந்த விஷயத்தை நீ வெளியில சொல்லிடவே சொல்லிடாத, ஸ்கூலோட மானம் போயிடும், மரியாதை போயிடும், உனக்கு கெரியரே கிடையாது அப்படின்லாம் சொல்லி இந்த விஷயத்தை மூடி மறைக்க பார்த்துருக்காங்க. இதுல இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய டீச்சர்ஸு அந்த குழந்தைக்கு பைனாப்பிளும் பப்பாயாவும் வாங்கி கொடுத்துருக்காங்க. எதுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத உங்களாலேயே புரிஞ்சுக்க முடியும். அதை பற்றி நான் பேச வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கேம்ப்லாம் முடிஞ்சு அந்த மாணவி வீட்டுக்கு போறாங்க. அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்ல சேஞ்ச் இருக்கு, வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்றாங்க, நடக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த parents என்ன ஆச்சு அப்படின்னு துருவி துருவி கேட்டதுக்கு அப்புறம் இதை மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததை அந்த குழந்தை வந்து parents ட சொல்லியிருக்கு. parents உடனடியாக போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மகளிர் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கப்பவே இந்த sivaraman அப்படிங்கிறவன் தப்பிச்சு தலைமறைவு. ஸோ அதுக்கப்புறம் போலீஸ் வந்து இந்த ஸ்கூல்ல விசாரிக்கிறப்போ இத்தனை டீச்சர், ஒரு 7-8 டீச்சருங்க, அந்த ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட், பிரின்சிபல் அப்படின்னு மற்ற டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அப்படின்னு 8 பேருக்கு இந்த சம்பவம் நடந்தது. இந்த குழந்தை இப்படி பாதிக்கப்பட்டது தெரிஞ்சிருக்கு. ஆனா இதை மூடி மறைக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு NCC camp நடத்துறாங்க, மாணவிகளை பெண் பிள்ளைகளை வந்து அங்க ஸ்கூலுக்குள்ளேயே தங்க வைக்கிறாங்க அப்படின்னா எந்த ஒரு சேஃப்டியும் இல்லாம, இன்னும் ஒரு பெண் டீச்சர் இல்லாம எப்படி தங்க வச்சாங்க, என்ன நடந்துட்டு இருக்கு, இதுக்கு மேனேஜ்மெண்ட்டும் உடந்தையா தான் இருந்ததா அப்படிங்கிற 1000 கேள்வி இருக்கு. ஸோ இப்போ அந்த டீச்சர்ஸ் எல்லாரு மேலேயுமே போக்சோ அப்படிங்கிறது பதியப்பட்டிருக்கு. பொதுவா இதை மாதிரி ஒரு சிறுமியோ ஒரு சின்ன பிள்ளையோ வந்துட்டு இதை மாதிரி நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னை இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதை கேட்குறாங்கல்ல, அவங்க வந்து அதை உரியவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது போக்சோவிலே இருக்கக்கூடிய சட்டம். நீங்க அப்படி அந்த விஷயத்தை மூடி மறைக்கணும், அமைதியா விட்டுருங்க அப்படின்னா சொன்னீங்கன்னா நீங்களும் போக்சோ குற்றவாளியா ஆவீங்க. நிறைய கேஸ்ல அதை மாதிரி நடந்திருக்கு. அதே மாதிரியே இப்போ இந்த ஸ்கூல்ல இருந்த கரஸ்பாண்டன்ட், பிரின்சிபல், டீச்சர்ஸ்னு எல்லாரு மேலேயும் போக்சோ சட்டம் பதியப்பட்டிருக்கு. அந்த தப்பிச்சு ஓடி போனான்ல sivaraman, அவனை கோயம்புத்தூர்லேருந்து பிடிச்சிருக்காங்க. சரி, இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துடுச்சு, ஸ்கூலு இப்படி நடந்திருக்கு அப்படின்லாம் நம்ம யோசிச்சுட்டு இருக்கப்போ சிவராமனை விசாரிக்கிறப்போ இன்னும் பல விஷயம் வெளியில தெரிய வந்திருக்குங்க. என்ன அப்படின்னா, அந்த கேம்ப் நடந்ததுல 5 நாள், அந்த 5 நாள்ல மட்டும் 13 மாணவிகளை இதை மாதிரி செக்ஷுவல் அபியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. ஸோ யோசிச்சு பாருங்க, அந்த ஸ்கூல் என்ன பண்ணிட்டு இருந்தது அப்படின்னு. இத்தனை மாணவிகளை ஒரு NCC teacher இப்படி பண்றான் அப்படின்னா அந்த மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருந்தது, ஸ்கூல்ல எந்த அளவுக்கு செக்யூரிட்டி இருக்கு, எந்த அளவுக்கு கேமரா ஃபெசிலிட்டி இருக்கு, யாரு அந்த மாணவிகளுக்கு பாதுகாப்பா இருந்தாங்க அப்படின்னு 1000 கேள்வி இருக்கு. இதுல இன்னொரு கொடூரமான விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி அந்த ஸ்கூல்ல படிச்சாங்கல்ல அந்த மாணவிகளும் நிறைய பேர் வந்து இவனால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாகுது. இந்த 13 மாணவிகள் இப்போ பாதிக்கப்பட்டது அப்படிங்கிறது ரிப்போர்ட் ஆயிடுச்சு. ஆனா இன்னும் என்கொயரி அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. அந்த sivaraman வந்து அவனுடைய செல்லை ரொம்ப புத்திசாலித்தனமா ஃபார்மேட் பண்ணிட்டான். ஏன்னா அதுக்குள்ள இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கு, டேட்டாஸ் இருக்கு, நிறைய மாணவிகளோட புகைப்படங்களும் அதை மாதிரியான படங்களும் இருக்கு அப்படிங்கிறதுனால ஃபார்மேட் பண்ணிட்டானா. விசாரணை அப்படிங்கிறத இப்ப தொடங்கியிருக்காங்க. இந்த 9 பேர் மேலேயும் இப்ப போக்சோ அப்படிங்கிறது பதியப்பட்டிருக்குங்க. இவங்களுக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுக்கலாம், என்ன பனிஷ்மெண்ட் வேணாலும் கொடுக்கலாம், அதை பத்தி நமக்கு எந்த இதுவும் கிடையாது. பட் parents இருக்காங்கல்ல, அவங்க எப்பொழுதும் இதை மாதிரி விஷயத்துல ரொம்ப அவேராக இருக்கணும். குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டா நம்மளோட கடமை முடிஞ்சிருச்சுன்னு இல்லாமல் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பாக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன் இந்த விஷயத்த நான் parents கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, நம்மளோட கடமை முடிஞ்சிருச்சு, குழந்தை ஸ்கூலுக்கு போயிடுச்சு அப்படின்னு இருக்கக்கூடாது. அங்கே ஸ்கூல்ல இருக்கக்கூடியவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம், நாம எந்த மாதிரியான சொசைட்டில இருக்கோம் அப்படிங்கிறது கண்டிப்பா ஒவ்வொரு பேரண்ட்ஸுக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த சம்பவம் பத்தி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கண்டிப்பா அது எந்த டிஸ்ட்ரிக்ட்ல நடந்தது, எந்த ஊர்ல நடந்தது அப்படிங்கிற விஷயத்த ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த பள்ளியில படிக்கக்கூடிய மாணவிகளும் பாதிக்கப்படுவாங்க. இந்த sivaraman சம்பவத்துல பாதிக்கப்பட்ட 13க்கும் மேற்பட்ட சிறுமிகளும் இந்த விஷயத்தால பாதிக்கப்படுவாங்க. இந்த சம்பவம் எல்லா பேரண்ட்ஸுக்கும் போய் சேரணும், அவங்க இதை மாதிரி விஷயத்துல அவேரா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.